Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchenல ஒரு நேச்சுரல் hair dye பார்க்கலாம். இந்த hair dye ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இளநரை முதுநரை எல்லாத்தையும் மாற்றிரும். கொஞ்சம் தொடர்ந்து போட்டுட்டு வர வர நரையெல்லாம் மாறி கரு கருன்னு முடி வந்து நல்லா அடர்த்தியாக செழித்து வளர ஆரம்பிச்சிரும். இதுக்கு நம்ம என்ன எடுத்துக்க போகிறோன்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஹேர் dye பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், எவ்வளோ கருப்பாக தொடும்போதே கையில் அந்த கருப்பு ஒட்டுது பாருங்கள். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது போடும்போது தலையில் நிச்சயமாக ஒட்டும். இந்த கருப்பு பார்த்திங்கன்னா தெரியும், கலர் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அழகான நிறத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். இதில் நம்ம அவரி பவுட்ரு யூஸ் பண்ணலை. இந்த hair dye எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வாழை மடல், வாழைப்பூவோட மேலே இருக்கும்ல அந்த சிவப்பு நிற பகுதி தான். இது வந்து இப்போ எடுத்து வச்சு ஒரு 3-4 நாள் ஆனதுனால இந்த மாதிரி கலரில் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து முதல் இதழுது, அதனால் இவ்வளோ பெருசாக இருக்குது. அதை எடுத்து நான் அப்படியே வச்சுருந்தேன், கவரில் வச்சுருந்தேன். இதை கழுவிட்டு காய வச்சு கூட நம்ம வச்சுக்கலாம் கிடச்சிதுன்னா. இது பெருசாக இருக்கிறதுனால 2 போதும். இல்லை முடி ரொம்ப பெருசு அப்படின்னா கூட 2 எடுத்துக்கலாம். இது நான் 2 போதும்ன்ட்டு நான் எடுத்துகிட்டு இதை வந்து கட் பண்ணுறேன், சின்ன சின்னதாக கட் பண்ணுறேன். இது நல்ல வெயிலில் காய வச்சு கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் பண்ணுற மெத்தடு இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா இதில் வந்து இரும்பு சத்து ஜாஸ்தி, அதனால் முடிக்கு வந்து நல்லா கருமை நிறத்தை கொடுக்கும், முடிக்கு நல்ல போஷாக்கு கொடுக்கும், முடி வளர்ச்சிக்கும் உதவும். இது போடுறதுனால எந்த கெடுதலுமே கிடையாது, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. தைரியமாக போடலாம். இந்த நம்ம வாழைப்பூவை எடுத்துகிட்டு பூவை சமைச்சிருவோம், இதை கீழே தான் போடுவோம். அதை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு நிறைய கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு காய வச்சிடணும். அப்படி இல்லையா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா கடாயில் போட்டு வறுத்து, இரும்பு கட் சட்டியில் போட்டு வறுத்தும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணதை கழுவிடலாம். அழுக்கெலாம் இல்லாமல் சுத்தமாக கழுவிடலாம். தலைக்கு தானேன்னு சொல்லிவிட்டு அப்படியே போட்டுறக்கூடாது, நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம போடணும். இப்போ நல்லா இதை அலசியாச்சு. இதை அலசி ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிடலாம். இந்த கலரே வந்து கரை பிடிக்கிறதுனால கண்டிப்பாக அது வந்து முடிய கருமை ஆக்கும். நம்ம பொதுவாக அந்த வாழைப்பூ இதெல்லாம் வந்து கரை பிடிக்கும்ல, நம்ம கையில் தொட்டாவே கரை பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கரையானது நம்ம தலை முடியிலையும் ஒட்டுச்சுன்னா அது கருமையாக தானே மாறும். ஆக இதோடு நம்ம வந்து ஒரு பாதி பீட்ரூட் எடுத்துக்கலாம். ஒரு அழகான நிறம், டார்க் கலர் கொடுக்கும். அதனால் நம்ம இந்த பீட்ரூட்டையும் எடுத்துக்கலாம், ஒரு பாதி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு பெருசாக இருந்ததுன்னா ஒரு பாதி லெமன் போதும், சின்னதாக இருந்ததுன்னா ஒரு முழு லெமன் பிழிஞ்சிடலாம். நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இதை அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஏன்னா அந்த வாழைத்தோல் மடல் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கொஞ்சம் நார் இருக்கத்தான் செய்யும். அதனால் நல்லா அரைச்சிட்டு இதை வந்து ஜூஸ் எடுத்துக்கலாம், வடிகட்டிக்கலாம். நல்ல நம்மளுக்கு தேவை இந்த ஜூஸ் தான். அதனால் நல்லா ஒட்ட ஒட்ட பிழிஞ்சு எடுத்துடலாம். இதில் வந்து தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இது நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். கையிலேயே நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இது நல்லா முத்தலான ஒரு மடலாக இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் நைஸாக ஒட்ட ஒட்ட அரைப்பட்டுறாது. ஆக நம்ம வந்து கையில் கூட நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லையா ஒரு துணியில் போட்டு கூட காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த ஜூஸ் எல்லாமே இறங்கிடணும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம தேவையான அளவு ஜூஸ்லாம் எடுத்துட்டோம். இதை கையில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பிழிஞ்சு விட்டு அந்த மொத்த ஜூஸையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். பீட்ரூட் வந்து ஒரு அழகான நிறத்தை கொடுக்கும். நம்ம வெறும் ஹென்னா போட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஆரஞ்சாக பிடிக்கும். இது நம்ம இதோட சேர்த்து இந்த பீட்ரூட் போடும்போது இது ஒரு நல்ல பர்கண்டி கலர், நல்ல டார்க் கலர், பார்க்கவே அழகாக இருக்கும். இது கூட நம்ம கூட சேர்க்குற பொருள்னால் அது வந்து இன்னும் டார்க்காக ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும். ஆகவே அதனால தான் பார்த்திங்களா நான் இப்போ நல்லா கையிலேயே பிழிஞ்சிட்டேன். ஏன்னா அப்படியே போட்டுட்டோன்னா அதில் இருக்க சத்துலாம் வீணாக போயிடும். அதனால் அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ எடுத்து அது தனியாக வச்சாச்சு. இது ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்திருக்கு. இது என்ன பண்ணலாம், ஒரு இரும்பு கடாயில் ஊற்றிக்கலாம். இந்த hair dye ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் தான் வசதியாக இருக்கும். இது கூட மருதாணி பவுடர் சேர்த்துருக்கேன். மருதாணி பவுடர் நல்லா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். முடி ரொம்ப பெருசு, நிறைய 2-3 பேருக்கு போடணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். எனக்கு நான் ரெண்டு பவுடர் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 பெரிய ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்துடலாம். இது கூட இன்னும் 2 பொருள் சேர்ப்பேன். அதெல்லாம் கூட கொஞ்சம் கருமையாக ஆக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தா வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணிங்கிறது வந்து முடிக்கு நல்ல கருமையை கொடுக்கும், நல்ல போஷாக்கு கொடுக்கும். அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். பொதுவாக வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது கடுக்காய் பவுடர், இதுவும் வந்து கரை பிடிக்கும். அதனால் அது அந்த கருமையெல்லாம் அப்படி ஒட்டும். அதனால் முடிக்கு நல்லது. வெள்ளை கரிசலாங்கண்ணின்றது இலை கிடச்சாலும் இலையாக கூட எடுத்துக்கலாம். அதையும் ஜூஸ் ஆக்கி இதில் சேர்த்துடலாம். பொதுவாக வெள்ளை கரிசலாங்கண்ணியை நம்ம அந்த கீரையை வந்து கையில் எடுத்து நசுக்கி பார்த்தாவே அந்த ஜூஸ் வந்து கையில் வந்து கருப்பாக வரும். மற்ற இலையெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோன்னா பச்சையாக இருக்கும். ஆனால் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கருப்பாக இருக்கும். ஆக முடிக்கு நல்ல கருமை நிறத்தை கொடுக்கும், முடிக்கு நல்ல போஷாக்க கொடுக்கும், நல்ல வளர்ச்சிக்கு உதவும். அதே மாதிரி தான் அந்த கடுக்கா பவுடரும். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு கலந்து அடுப்பில் வச்சிடலாம். இது நல்லா வந்து இந்த ஒரு டை கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். அதனால் அது நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரும்போது நம்ம இறக்கிக்கலாம். இது கொதிக்க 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 நிறம் நல்லா மாறி வரும். பிரிங்கராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி முடி வளர்ச்சிக்கும் சரி, முடியை கருமையாக்கிறதுக்கும் சரி, இளநரையாக இருந்தாலும் சரி, முது நிறமையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மாற்றுறதுல முக்கியமான ஒரு பங்கு உண்டு அதுக்கு. ஆக நம்ம அதையும் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம கலந்து விடும்போதே தெரியுது என்ன கருப்பாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இரும்பு சட்டியில் போடும்போது அந்த அயன் கண்டென்ட் அதில் எக்ஸ்ட்ரா சேர்ந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பார்க்கவே அழகாக கருப்பாக வருது. நல்லா எந்த கலரில் பீட்ரூட் கலரில் இருந்தது இப்போ எப்படி வந்து கருப்பாக ஆகிட்டு வருது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே ஆற வச்சிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடணும். இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது எவ்வளோ நேரம் பாருங்கள், நான் இது சூடாகவே தொட்டு காமிக்கிறேன் இந்த கருமை நிறம் எப்படி வந்து கையில் ஒட்டுதுன்னு. அதுக்கப்புறமா அப்புறம் பார்க்கலாம். இது நான் வந்து அடுப்பில் இந்த இறக்குனோடனே லேசாக தொட்டு அப்படி பண்ணும்போதே அவ்வளோ ஒரு கருப்பு. இப்போது இந்த முடியில் கண்டிப்பாக இது ஒட்ட தானே செய்யும். ஒரு அழகான அந்த பர்கண்டி கலரோட சேர்ந்த ஒரு பிளாக். இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துலேயே எடுத்துட்டேன். இது ஓவர் நைட் கூட வச்சுக்கலாம். ஒரு அழகான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். டை மாதிரி நல்லா வந்துருச்சு. இந்த ஓரத்தெல்லாம் நல்லா வழித்து விட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை வந்து அப்படியே காய வச்சிடணும். நல்லா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கி பவுடர் பண்ணி இன்னும் மிக்சியில் அரைச்சி பவுடர் பண்ணி அப்படி நிறைய பண்ணோன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஹேர் டையை அப்பப்போ எடுத்து போட்டுக்கலாம். எப்பப்போ நம்மளுக்கு வந்து எப்போல்லாம் முடி வெள்ளையாயிடுதோ அப்போல்லாம் வந்து எடுத்து நம்ம டச்சப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து நான் வந்து என்ன போட்டிருக்கேன்னா கத்தாழை ஜெல், ஆலிவேரா ஜெல் போட்டிருக்கேன். நான் ரியலாக கத்தாழை இருந்தால் கூட அதை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிமேல் முடியில் போட்டுற வேண்டியதான். அப்படியே நல்லா ஒவ்வொரு பகுதியாக எடுத்து பிரித்து பிரித்து பார்ட் பார்ட்டாக பிரித்து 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 நல்லா போட்டுடணும். நம்ம போடும்போது ஒன்று கவனிக்கணும், கண்டிப்பாக முடியல எண்ணெய் இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது, ட்ரை ஹேரில் தான் போடணும். எல்லா இடத்துலையும் உள்ளுக்குள்ளே மேலாப்பில் அப்படி தடவிட்டோன்னா கண்டிப்பாக உள்ள வெள்ளை தான் இருக்கும். இதை எல்லா இடத்துலையும் போடணும். நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறமா 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஷாம்புலாம் போடாமல் அப்படியே அலசிட்டு வந்துட வேண்டியதுதான். இதை வாரத்துக்கு 2 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோன்னா கண்டிப்பாக முடி வந்து கருமையாகவே மாறிடும். இது நான் சொன்ன மாதிரி அந்த பவுடராக ஆக்கி வச்சுக்கிட்டோன்னா அது நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். டக்கு டக்குன்னு இது பெரிய ப்ராசஸாக பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஒரு தடவை பண்ணிவிட்டு அப்படியே பாட்டிலில், ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா தேவைக்கு எடுத்து நம்ம வந்து கத்தாழை ஜெல் கலந்து அப்படி தடவிட்டு குளிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.